இந்த லேடி வீல் சேரில் சாப்பாடு டெலிவரி பண்ண வந்திருக்காங்க. கொஞ்சம் லேட்டானனால அந்த கஸ்டமர் கோவமாக பேசுகிறான். உனக்கு இந்த வேலை இல்லாமல் நான் பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லி உன் கம்பெனிக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு பயம் காட்டுறான். அந்த லேடி சொல்கிறான், இப்படிலாம் பண்ணாதீங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி அப்படின்னு சொல்கிறான். நான் உன் கம்பெனிக்கு கால் பண்ணக்கூடாதுடா, நீ எனக்கு பணம் கொடு அப்படின்னு அவளை மிரட்டுறான். அவளுக்கும் வேறு வழி தெரியாமல் பணத்தை கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறா. இவனும் பணத்தை வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே போய் இவ போயிட்டாளா இல்லையான்னு கதவு வழியாக செக் பண்ணி பார்க்குறான். அந்த லேடி போன பின்னாடி அந்த கம்பெனியில் அந்த லேடி மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறான். உடனே அந்த வேலையை விட்டு அந்த லேடியை தூக்கிட்டாங்க. அடுத்த நாள் எந்திரிச்சு டீ போட்டு குடிக்க போகிறான். அந்த நேரத்தில் யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க. இவன் குடிக்கிற டீ கீழே கொஞ்சம் கொட்டிருச்சு. வெளியே போய் பார்க்குறான். அந்த டெலிவரி லேடி தான் நிற்கிறாங்க. என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, நீ தான் கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணியா அப்படின்னு கேட்குறான். ஆமான்னு சொல்கிறான். இரண்டு பேருமே மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. நான் ஒரு எம்பிஏ டிகிரி முடிச்சிருக்கேன், எனக்கு எங்கே போனாலும் வேலை கிடைக்க மாட்டேது, என்ன ரீசன் பார்த்தா நான் வீல் சேரில் உட்காந்துருக்கனால அப்படின்னு சொல்கிறான். இவன் அந்த லேடியை பார்த்து கோவமாக சொல்கிறான், நடந்து போய் நீ வேலையை தேடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டான். இவன் உள்ளே போன உடனே கீழே கொட்டி கிடந்த டீ மேலே காலை வச்சு கீழே வலிக்கி விழுந்துட்டான். அடுத்த நாள் கண்ணை முழிச்சு பார்க்குறான், ஹாஸ்பிட்டலில் இருக்கான். அந்த டாக்டர் சொல்கிறாங்க, இரண்டு காலுமே உனக்கு வேலை செய்யாது, கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் ஆல்ரெடி வேலை பார்த்த கம்பெனிக்கு போகிறான். அங்கே வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இவனுக்கு வேற வழி தெரியாம வேற கம்பெனியில் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறான். அங்கே அந்த லேடி என்ன செய்றாங்கன்னா, இவனை வீல் சேரில் பார்த்துட்டு வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் கவலையில் ஒரு பக்கமாக நடந்து போயிட்டு இருக்கான். அப்போ வந்து வாண்டட் வேலைன்னு போட்டிருக்காங்க, டெலிவரி பாய் வேலை. ஒரு வருஷம் கழிச்சு ஒரு கம்பெனியில் போய் என்ன செய்றாங்கன்னா டெலிவரி கொடுக்க போகிறான். அங்கே உள்ள லேடி என்ன செய்றாங்க, நீ இவ்வளோ லேட்டு, நான் உன்னுடைய கம்பெனியில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறா. இவனுக்கு முன்னாடி எப்படி ஒரு லேடியை சொன்னானோ அதே மாதிரி தான் இவனுக்கும் நடக்குது. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது போது யாருனாலும் இவனுக்கு கால் போச்சோ அந்த லேடி வர்றாங்க. இவன் அந்த லேடியை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுறான்.